வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மிக ஆழமான உரையாடல்ல இறங்க போறோம்.
வணக்கம்.
நம்ம கையில இருக்கிற குறிப்புகள் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானவ. ஒரு பக்கம் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முந்திய சித்தர்களோட ஞானம், இன்னொரு பக்கம் குவாண்டம் இயற்பியல், நரம்பியல்னு இன்னைக்கு இருக்கிற நவீன அறிவியல்.
ஆமா, இது ரெண்டையும் படிக்கும்போது இது ரெண்டும் வேற வேற விஷயங்களா தெரியல. சொல்லப்போனா ஒரே இலக்குக்கு போற ரெண்டு தனித்தனி பாதைகள் மாதிரி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. சித்தர்கள் அவங்களோட உள்ளுணர்வால கண்டுபிடிச்சத நாம இன்னைக்கு கருவிகளை வச்சு நிரூபிக்க பாக்குறோம்.
கரெக்ட். அந்த பாலத்தை உருவாக்குறது தான் நம்ம அந்த உரையாடலோட நோக்கமே.
நிச்சயமா. சரி, முதல் விஷயத்துக்கே வந்துடலாம். உங்க குறிப்புகள்ல அடிக்கோடிட்டு காட்டப்பட்ட ஒரு வரி, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம்.
ஆமா, சட்டமுனி நாயனாரோட வாக்கு இது.
இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. அதாவது இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குன பஞ்சபூதங்கள், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
அதே ஐந்து பூதங்களால தான் நம்ம உடம்பும், அதாவது பிண்டமும் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இத கேக்கும்போது ரொம்ப எளிமையா தெரியுது. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு இல்லையா?
இது எளிமையான விஷயமே இல்ல, ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. நவீன இயற்பியல்ல ஹோலோகிராபிக் பிரின்சிபல்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஓ, அது என்னது?
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய அமைப்போட முழு தகவலும் அதோட ஒரு சின்ன பகுதியில அடங்கியிருக்கும். ஒரு ஹாலோகிராம் போட்டோ மாதிரி.
புரியலையே.
ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் எடுத்துக்கோங்க. அதை நீங்க ரெண்டா வெட்டினா கூட அந்த சின்ன துண்டுலயும் முழு படமும் தெரியும். தெளிவு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், ஆனா படம் முழுசா இருக்கும்.
ஆ, சரி சரி.
அது மாதிரி இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தோட அத்தனை விதிகளும் அதோட ஒரு சின்ன துகளான நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்றது தான் சித்தர்களோட பார்வை. இதுவே ஒரு கவிதை மாதிரி இருக்கு.
அருமையான விளக்கம். அந்த விதிகளோட ஏற்றத்தை தான் சித்தர்கள் நம்ம உடம்புல மூன்று தலங்கள்ல பாக்குறாங்க.
ஆமா, மூன்று உடல்கள்.
முதல்ல நாம கண்ணால பாக்குற, உணவால வளர்ற இந்த பருவுடல், நம்மளோட பிசிக்கல் பாடி.
சரி.
ரெண்டாவது நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், பிராணசக்தி எல்லாம் இயங்குற நுட்ப உடல், ஆஸ்ட்ரல் பாடி. மூணாவதா இது எல்லாத்துக்கும் மூல காரணமா ஒரு சாட்சியா மட்டும் இருக்கிற காரண உடல், நம்ம ஆன்மா.
இங்கதான் நவீன மருத்துவத்துக்கும் சித்த மருத்துவத்துக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் வருது. நாம இன்னைக்கு மைண்ட் பாடி கனெக்ஷன் பத்தி நிறைய பேசுறோம்.
ஆமா, மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற தொடர்பு.
ஆனா சித்தர்கள் இதை இன்னும் ஆழமா பாக்குறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, அது உங்க நுட்ப உடல்ல கூட அதிர்வை உருவாக்குது.
சரி.
அந்த அதிர்வு உங்க பரு உடல்ல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களோட செயல்பாட்டை நேரடியா மாத்துது. இது குவாண்டம் இயற்பியல்ல சொல்ற குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் மாதிரி.
அப்படியா?
ஆமா, எங்கேயோ ஒரு துகள்ல ஏற்படுற மாற்றம் அதோட தொடர்புடைய இன்னொரு துகளை உடனே பாதிக்குது. அதே மாதிரி உங்க எண்ணத்துக்கும் உங்க செல்லுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு.
ரொம்ப சரி. இந்த மூன்று உடல்களோட சமநிலை தான் ஆரோக்கியம். அந்த சமநிலையோட அஸ்திவாரம் தான் முக்குற்றங்கள்.
வாதம், பித்தம், கபம்.
இதுதான் சித்த மருத்துவத்தோட அடிப்படை.
முதல்ல வாதம்னா என்ன? அது ஆகாயமும் காற்றும் சேர்ந்த ஒரு சக்தி. நம்ம உடம்புல நடக்கிற எல்லா இயக்கத்துக்கும், ரத்த ஓட்டம், சுவாசம், நரம்பு வழியா போற சிக்னல்ஸ் எல்லாத்துக்கும் வாதம் தான் காரணம்.
ஆமா, நம்ம உடம்போட கைனட்டிக் எனர்ஜி அல்லது இயக்க ஆற்றல்னு வாதத்தை சொல்லலாம். அது சமநிலையில இருந்தா உடல் சுறுசுறுப்பா இலகுவா இருக்கும்.
அதுவே அதிகமான
அதிகமானா உடம்புல வலி, வறட்சி, நடுக்கம், தூக்கமின்மை, பதட்டம் மாதிரியான பிரச்சனைகள் வரும். காற்று அதிகமானா எப்படியெல்லாம் சிதறுமோ அப்படி.
அடுத்தது பித்தம். இது நெருப்போட அம்சம். உடம்போட வெப்பம், செரிமானம், பார்வை, ஹார்மோன்களோட செயல்பாடு இதெல்லாம் பித்தத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
பித்தத்தை நம்ம உடம்போட மெட்டபாலிக் எனர்ஜி அல்லது வளர்ச்சிதை மாற்ற ஆற்றல்னு சொல்லலாம். உணவு சக்தியா மாறுறது, உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுறது, இதுக்கெல்லாம் பித்தம்தான் காரணம்.
இது அதிகமான உடம்புல என்ன ஆகும்?
அதிக உஷ்ணம், நெஞ்செரிச்சல், தோல் நோய்கள், கோபம், பொறுமையின்மை எல்லாம் வரும். நெருப்பு அதிகமானா எப்படியெல்லாம் எரியுமோ அப்படி உடம்புல எரிச்சல் தொடர்பான பிரச்சனைகள் வரும்.
கடைசியா கபம். இது மண்ணும் நீரும் சேர்ந்த சக்தி. உடம்போட கட்டமைப்பு, எலும்புகளோட வலிமை, மூட்டுகளுக்கு உய்வுத்தன்மை இதெல்லாம் கபத்தோட வேலை.
ஆமா, இது நம்ம உடம்போட பொட்டன்ஷியல் எனர்ஜி, நிலை ஆற்றல். இதுதான் உடலுக்கு நிலைத்தன்மையையும் பலத்தையும் கொடுக்குது. அன்பு, அமைதி மாதிரியான குணங்கள் இதிலிருந்து தான் வரும்.
இது அதிகமானா
உடல் பருமன், சளி, சுவாச பிரச்சனைகள், மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம் எல்லாம் வரும். நீரும் மண்ணும் சேர்ந்தா எப்படி சேறு உருவாகுமோ அப்படி உடம்புல தேக்கம் தொடர்பான பிரச்சனைகள் வரும்.
இந்த மூணும் 4.2.1, அதாவது வாதம் 4 பங்கு, பித்தம் 2 பங்கு, கபம் 1 பங்குங்கிற விகிதத்துல இருக்கணும்னு உங்க மூலங்கள் சொல்லுது.
ஆமா, அந்த விகிதம் மாறும்போது தான் நோய்ங்கிறதே ஆரம்பிக்குது.
அப்போ இந்த சமநிலைய நாம எப்படி பராமரிக்க முடியும்? அதுக்கு சித்தர்கள் சொல்ற முதல் வழி
உணவு. நிச்சயமா உணவு தான்.
ஆமா, ஏன்னா நாம வெளியில இருந்து உடம்புக்குள்ள அனுப்புற முக்கியமான பொருள் அதுதானே. இங்கதான் உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு விஷயம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது.
எது?
உணவே மருந்து, மருந்தே உணவு. நாம ஒரு வாய் சோறு சாப்பிடுறோம், அது உடனே சக்தியா மாறிடுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா சித்தர்களோட கணக்குப்படி அது 7 தாதுக்களா மாறுது.
ஆமா, முதல்ல சாரம், அதாவது பிளாஸ்மா, அப்புறம் செந்நீர், அதாவது ரத்தம்,
ஊன், கொழுப்பு, எண்பு, மூளை, கடைசியா சுக்கிலம் அல்லது ஸ்ரோனிதம், அதாவது உயிராற்றல்.
இந்த முழு சுழற்சிக்கு 40 நாட்களாக தான்.
40 நாள். அப்போ நாம சாப்பிடுறது வெறும் வயிறு நிரம்புறதுக்கு இல்ல, நம்மளோட அடுத்த தலைமுறைய உருவாக்குற அந்த உயிர் சக்தி வரைக்கும் அது பயணம் பண்ணுது.
நிச்சயமா. அப்போ ஒவ்வொரு வாய் சாப்பாடும் எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ கவனமா சாப்பிடணுங்கிறத இது உணர்த்துது.
இது வெறும் பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்ல, இது ஒரு ஆன்மீக பயணம்.
சரி, இந்த கவனத்தை நாம எப்படி கடைபிடிக்கிறது? சித்தர்கள் கேலரிகளை பத்தி பேசல, அறுசுவைகளை பத்தி பேசுனாங்க.
ஆமா, இனிப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, கசப்பு, துவர்ப்பு.
உதாரணமா இனிப்பு சுவை மண்ணும் நீரும் சேர்ந்தது. அதனால அது உடம்புல தசைய வளர்க்கும். ஆனா அதிகமா சாப்பிட்டா
கபத்தை அதிகமாக்கிடும், உடல் பருமன் வரும்.
அதே மாதிரி கசப்பு சுவை ஆகாயமும் காற்றும் சேர்ந்தது. அது ரத்தத்தை சுத்தப்படுத்தும், கிருமிகளை அழிக்கும்.
ஆனா அதுவே அதிகமா போச்சுன்னா உடல்ல வறட்சியை உண்டாக்கி வாதத்தை அதிகமாக்கிடும்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
இங்கதான் நியூட்ரிஜெனாமிக்ஸ்ங்கிற நவீன அறிவியல் உள்ள வருது. அது ஒரு பெரிய வார்த்தை மாதிரி தெரியலாம், ஆனா விஷயம் சிம்பிள் தான். நம்ம சாப்பிடுற உணவு நம்ம ஜீன்களோட பேசுது.
ஜீன்களோட பேசுதா?
ஆமா, ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உணவும் நம்ம மரபணுக்களுக்கு ஒரு சிக்னல் அனுப்புது. ஒரு குறிப்பிட்ட ஜீனை ஆன் பண்ணு இல்ல ஆஃப் பண்ணுன்னு சொல்லுது. உதாரணமா பாகற்காயில இருக்கிற கசப்பு சுவை நம்ம உடம்புல இன்சுலின் சுரப்ப ஒழுங்குபடுத்துற ஜீன்களை தூண்டி விடுது.
ஓ, அதனாலதான் அது சக்கரை நோய்க்கு நல்லதுன்னு சொல்றாங்களா?
கரெக்ட். சித்தர்கள் இதத்தான் கசப்பு கிருமிநாசினின்னு அவங்க மொழியில சொன்னாங்க.
அருமை. அதோட பசித்த பின் புசிங்கிற விதியும் அந்தந்த காலத்துல விளையிற உணவுகளை சாப்பிடுறதும் எவ்ளோ முக்கியம்னு வலியுறுத்துறாங்க.
ஆமா, கோடை காலத்துல உடம்பு சூடா இருக்கும்போது இயற்கையே நமக்கு தர்பூசணி, வெள்ளரிக்கான்னு குளிர்ச்சியான உணவுகளை கொடுக்குது.
மழைக்காலத்துல உடம்புல வாதம் கூடும்போது
மிளகு, இஞ்சின்னு சூடுதர உணவுகள் தேவைப்படுது. இந்த இயற்கை ஓட்டத்துக்கு எதிரா நம்ம போகும்போது நம்ம செல்களுக்குள்ள நம்ம DNA லெவல்ல ஒரு குழப்பம் ஏற்படுது. அதுதான் இன்னைக்கு நாம பார்க்கிற பல நோய்களுக்கு ஆணிவேர்.
கடைசியா உங்க குறிப்புகள்ல இருந்த உணவின் அதிர்வுங்கிற கருத்து, சமைக்கிறவங்களோட மனநிலை அந்த சாப்பாட்டோட தன்மைய மாத்துதுன்னு சொல்றாங்களே.
இது ஒரு ஆழமான விஷயம். கோபமா சமைக்கிற ஒருத்தர் பதட்டத்துல சமைக்கிறாருன்னு வைங்களேன், அப்போ அவரோட உடம்புல கார்டிசாலுங்கிற மன அழுத்த ஹார்மோன் சுரக்கும். அதோட சிறு துகள்கள் அந்த சாப்பாட்லயும் கலக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவே அன்போடு சமைச்சா,
அன்போட அமைதியா ஒரு தியானம் மாதிரி சமைக்கும்போது அந்த உணவுல ஒரு நேர்மறை ஆற்றல் பாயுது. இதை நிரூபிக்கிறது கஷ்டமா இருக்கலாம், ஆனா அனுபவத்துல இது உண்மை. அன்னமிட்ட கைன்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் இதுதான்.
அருமை. இப்போ உடலுக்கு தேவையான எரிபொருளை பத்தி பார்த்துட்டோம். ஆனா அந்த உடலை இயக்குற சாஃப்ட்வேர் நம்ம மனசுதான். அகத்தியர் பெருமானோட ஒரு வரி இருக்கு, மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்.
ஆமா, மனசு சரியா இருந்தா வேற எந்த மந்திரமோ மருந்தோ தேவையில்லைன்னு சொல்றாரு. இதுதான் பிளெசிபோ எஃபெக்ட் அண்ட் நோசிபோ எஃபெக்ட்னு நாம சொல்றது.
அதென்ன?
ஒரு டாக்டர் உங்களுக்கு ஒரு சாதாரண சக்கரை மாத்திரையை கொடுத்து, இது ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்து, உங்களை குணப்படுத்திடும்னு முழு நம்பிக்கையோட சொன்னா, உங்க மூளை அதை நம்பி நோயை குணப்படுத்துற ரசாயனங்களை உடம்புக்குள்ளேயே சுரக்க ஆரம்பிக்கும். இது பிளசிபோ.
அப்போ நோசிபோ?
அதுக்கு நேர உல்டா. இந்த மருந்துக்கு பக்க விளைவுகள் வரும்னு சொன்னா எந்த பக்க விளைவும் இல்லாட்டாலும் உங்க உடம்பு அதை உருவாக்க ஆரம்பிக்கும். இது நோசிபோ. அப்போ உங்க எண்ணம் தான் உங்க உடம்போட கெமிஸ்ட்ரியை தீர்மானிக்குது.
சித்தர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் எந்தெந்த உணர்ச்சி எந்தெந்த உறுப்ப பாதிக்குதுன்னு ஒரு வரைபடமே போட்டிருக்காங்க.
ஆமா, தீராத கவலை நுரையீரலை பாதிக்குமா?
கட்டுப்படுத்த முடியாத கோவம் கல்லீரல்ல சிதைக்குமா? பயம் சிறுநீரகத்தோட சக்தியை உறிஞ்சிடுமா?
பொறாமை இதயத்தை பலவீனப்படுத்துமா?
இந்த இணைப்புகள் ஆச்சரியமா இருக்கு. கோபத்துக்கும் கல்லீரலுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. நாம கோபப்படும் போது உடம்புல அட்ரினாலின், கார்டிசோல் மாதிரியான ஹார்மோன்கள் அதிகமாகுது. இந்த ஹார்மோன்களை சுத்திகரிச்சு சமநிலைக்கு கொண்டு வர முக்கியமான உறுப்பு கல்லீரல்.
ஓ, புரியுது.
நீங்க தொடர்ந்து கோபப்பட்டுக்கிட்டே இருந்தா கல்லீரலுக்கு ஓவர் டைம் வேலை கொடுக்கறீங்க. அதனால அது பலவீனமாகுது. சித்தர்கள் இத அவங்களோட ஞான திருஷ்டியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம இத சைக்கோ நியூரோ இம்யூனாலஜின்னு சொல்றோம்.
அது என்ன?
சைக்கோ உங்க மனசு, நியூரோ உங்க நரம்பு மண்டலம், இம்யூனாலஜி உங்க நோய் எதிர்ப்பு சக்தி. இது மூணும் ஒன்னோட ஒண்ணு பிரிக்க முடியாதபடி பிணைஞ்சிருக்கு.
அப்போ இந்த மனசுங்கிற குரங்க எப்படி அடக்குறது?
அதுக்கு சித்தர்கள் காட்டின வழிதான் வாசி, அதாவது நம்ம மூச்சு காற்று.
மனம் ஒரு குரங்கு, மூச்சு எனும் சங்கிலி.
ஆமா, மனசு எங்கெங்கோ அலையும் போது உங்க கவனத்தை உங்க மூச்சு மேல கொண்டு வாங்க. உள்ள போற காத்து, வெளியே வர்ற காத்து, அதை மட்டும் கவனிச்சா போதும், மனசு தானா அமைதிக்கு வரும்.
சரி, நாம இப்போ பயணத்தோட மிக முக்கியமான கட்டத்துக்கு வரோம். உணவால உடலை சரி செஞ்சோம், எண்ணத்தால மனசு சரி செஞ்சோம். இப்போ இந்த உடலை அழிவிலிருந்து காப்பாத்தி வைரக்கட்டி மாதிரி மாத்திர காயக்கற்பம்ங்கிற ஆன்ம மருத்துவத்தை பத்தி பேசுவோம்.
ஆமா, இதுதான் சித்த மருத்துவத்தோட உச்சம்.
திருமூலர் சொல்றாரு, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை.
நம்ம சுவாசிக்கிற காத்துக்கும் நம்ம ஆயுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. சித்தர்களோட கணக்குப்படி ஒரு நிமிஷத்துக்கு 15 முறை சுவாசிக்கிற ஒரு மனுஷன் சராசரியா 100 வருஷம் வாழ்வான்.
ஆம மாதிரி மெதுவா சுவாசிச்சா?
ஆமா, ஒரு நிமிஷத்துக்கு 4-5 முறை தான் சுவாசிக்கும். அது 200 வருஷத்துக்கு மேல வாழுது. பிராணாயாமம் மூலமா நம்ம சுவாசத்தை ஆழமாக்கி அதோட எண்ணிக்கையை குறைக்கும் போது நம்ம ஆயுள் கூடுது.
அப்போ பிராணாயாமம்னா வெறும் மூச்சு பயிற்சி இல்ல.
இல்ல, அது பிரபஞ்சத்தோட உயிர் சக்தியை நம்ம ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நிரப்புற ஒரு கலை.
இதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நம்ம குரோமோசோம்களுக்கு முனையில டெலோமியர்ஸ்னு ஒரு பாதுகாப்பு உறை இருக்கு. நம்ம ஷூலேஸோட முனையில ஒரு பிளாஸ்டிக் இருக்கும் இல்லையா, அது மாதிரி.
சரி.
ஒவ்வொரு முறை செல் பிரியும் போதும் இந்த டெலோமியர் கொஞ்சம் கொஞ்சமா குட்டையாக்கிட்டே வரும். அது முழுசா கரைஞ்ச பிறகு அந்த செல் இறந்துடும். இதுதான் முதுமை.
ஓ.
ஆனா பிராணாயாமம் மாதிரி ஆழமான சீரான சுவாசம் செய்யும் போது இந்த டெலோமியர்கள் குட்டையாகிற வேகம் ரொம்பவே குறையுதுன்னு பல ஆய்வுகள் சொல்லுது.
இது நேரடியா உங்க ஆயுள நீட்டிக்குது.
பிராணாயாமத்துக்கு அடுத்தபடி தியானம். அது அணுக்களோட அமைதி திருவிழா.
தியானம்னா எதையோ நினைக்கிறது இல்ல, சும்மா இருக்கிறது.
ஆமா, எந்த எண்ணமும் இல்லாம முழுமையான அமைதியில இருக்கும்போது நம்ம மூளை அலைகள் டெல்டாங்கிற மிக ஆழமான நிலைக்கு போகுது. இந்த நிலையில தான் நம்ம உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்துற வேலையா ஆரம்பிக்குது.
கரெக்ட். அந்த ஆழமான தியான நிலையில நம்ம மூளையோட மையத்துல இருக்கிற பினியல் சுரப்பி மெலட்டோனின் மாதிரியான ஹார்மோன்களை சுரக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட், இளமையை தக்க வைக்கும்.
இதுதான் சித்தர்கள் சொன்ன உள்முக மருந்து.
ஆமா, வெளியிலிருந்து மருந்து சாப்பிட தேவையில்ல, நமக்குள்ளேயே மருந்து சுரக்குது.
இந்த காயக்கற்பத்துல 3 நிலைகள் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, முதல்ல மூலிகைகளை வச்சு உடலை சுத்தப்படுத்துற மூலிகை கற்பம், நெல்லிக்காய், கடுக்காய் மாதிரி.
ரெண்டாவது,
ஆசனங்கள், முத்திரைகள் மூலமா உடலோட ஆற்றல் ஓட்டத்தை சரி செய்யற யோக கற்பம்.
மூணாவது,
மிக உயர்ந்த நிலையான ஆன்ம கற்பம்.
அது என்னன்னா எந்த சூழ்நிலையிலையும் பாதிக்கப்படாம ஒரு சாட்சியா முழுமையான விழிப்புணர்வோட இருக்கிறது. இந்த நிலையை அடைஞ்சவங்களோட உடம்பு வஜ்ர தேகம், அதாவது வைர உடம்பா மாறிடும்னு சொல்றாங்க. சரி, இவ்ளோ பெரிய தத்துவங்களை எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு சித்தர்கள் சில எளிய சூட்சுமங்களை சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
முதல்ல தண்ணி குடிக்கிற ரகசியம். நீரை உண்ணு, உணவை குடின்னு சொல்வாங்க.
அதாவது தண்ணிய அண்ணாந்து கடகடன்னு குடிக்காம உக்காந்து ஒவ்வொரு மிடரா வாயில இருக்கிற உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணுமாம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல்,
நம்ம உமிழ்நீர் ஒரு காரத்தன்மை வாய்ந்தது. அது வயித்துல இருக்கிற அமிலத்தன்மையை சமன்படுத்தும்.
அடுத்தது தூங்குற ரகசியம். தெற்கு பக்கம் தலை வச்சு படுக்கிறது.
அது பூமியோட காந்த பலத்தோட நம்ம உடலை இசைவாக்குது. இடது பக்கம் சரிஞ்சு படுக்கும்போது நம்ம ஜீரண மண்டலம் அதோட வேலையை சரியா செய்யுது.
இரவு 10 மணிக்கெல்லாம் தூங்கணும்னு சொல்றாங்களே.
இரவு 10 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் நம்ம உடம்புல பித்தம் அதிகமா இருக்கிற நேரம். அந்த நேரத்துல தான் கல்லீரல் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை முழுமையா வெளியேத்துது. நாம அந்த நேரத்துல முழிச்சிருந்தா அந்த முக்கியமான டீடாக்ஸ் வேலையை நம்ம தடுக்கிறோம்.
கடைசியா கழிவு நீக்கும். மலம் தள்ளினால் பிணித்துள்ளும்.
சரிதான். உடம்புல தேங்குற கழிவுதான் எல்லா நோய்களுக்கும் ஆரம்பம். பசிக்காம சாப்பிடுறது ஏற்கனவே இருக்கிற குப்பையோட இன்னும் கொஞ்சம் குப்பையை சேர்க்கிற மாதிரி தான்.
அப்போ உடம்பு சொல்றத கேட்கணும்.
நிச்சயமா. இறுதியா உங்க குறிப்புகள்ல இருக்கிற உள்நூக்கு ரகசியம். உடம்புல எங்கேயாவது வலிச்சா மாத்திரை தேடுறதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க முழு கவனத்தையும் அந்த வலிக்கிற இடத்துக்கு கொண்டு போகணும்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
உங்க கவனமே ஒரு பெரிய ஆற்றல். நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டமும் பிராணசக்தியும் அதிகமாகுது. குணப்படுத்துற வேலை தானா நடக்க ஆரம்பிக்குது.
ஆஹா, இந்த ஆழமான பயணத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். ஆரோக்கியமுங்கிறது நம்ம கடையில வாங்குற ஒரு பொருள் இல்ல.
அது நாம ஒவ்வொரு கணமும் வாழ்ற வாழ்க்கை.
பசிச்சு அறுசுவையோட நன்றியோட சாப்பிடுறது, மனசுல நல்ல எண்ணங்களை வளர்க்கறது, நம்ம மூச்சோடையும் ஆன்மாவோடையும் தினமும் கொஞ்ச நேரமாவது பேசுறது, இயற்கையோட தாளத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்றது.
இத செஞ்சா முதுமை ஒரு அனுபவம், மரணம் ஒரு கொண்டாட்டம்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
நாம நோயை குணப்படுத்த மருந்துகளை வெளியில தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா உங்க உடம்போட ஒவ்வொரு அணுவும் இந்த பிரபஞ்சத்தோட அத்தனை ஆற்றலையும் தனக்குள்ள வச்சிருக்கு.
அந்த ஆற்றல துறக்கிற சாவி வெளியில எங்கேயும் இல்ல. அது உங்க மூச்சுக்காத்துல, உங்க எண்ணத்துல, உங்க ஆன்மாவோட அமைதியில தான் ஒளிஞ்சிருக்கு.
அந்த சாவிய பயன்படுத்த நீங்க தயாரா? உங்க உடம்பு உங்களோட பேசிக்கிட்டே இருக்கு. அதோட மொழிய கவனிங்க. அதுக்கு என்ன தேவைன்னு அது சொல்லும்.
அறிவியலும் மெய்யியலும் சந்திக்கிற ஒரே இடம் உங்க உள்ளந்தான்.
உங்கள் ஆரோக்கியம் என்றென்றும் செழிக்கட்டும். நன்றி.